ஆணிக்கால் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு ரொம்ப நேரம் நிற்கிறாங்க, ஒரு இடத்துல ரொம்ப நேரம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சில பேர்னா நிற்கிற மாதிரியான வேலைகள் நம்ம பார்த்துட்டே இருப்பாங்க, இல்லை ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான வேலைகள் வந்து ஒரே இடத்துல அந்த கால் கையெல்லாம் வச்சுட்டு இருக்க மாதிரியே வேலைகள் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கால்களுக்கு வந்து ஒரே இடத்துல அந்த ப்ரெஷர் கொடுக்கும் போது ஸோ அதனாலேயும் நம்மளுக்கு ஆணிக்கால் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆணி மாதிரி வந்து கால்களில் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா மொதல் எடுத்தோன்னே நம்மளுக்கு அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ஹார்டாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து ஆணிக்கால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அம்மான் பச்சரிசின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நார்மலாக ரோட்டு சைடே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன செடிகள் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த செடிகள் இருந்துச்சு அப்படிங்கும் போது அதை நம்ம வந்து உடச்சி பார்த்தோம், அந்த செடியை உடச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வகையான பால் வந்து அதில் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து அந்த அம்மான் பச்சரிசி செடி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பாலை வந்து டெய்லி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரீங்க. ஸோ அந்த ஆணிக்கால் இருக்குது அப்படிங்கும் போது ஸோ அங்கே டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரீங்க அப்படிங்கும் போது அந்த ஸ்கின் வந்து ஹார்டாக ஆக ஆரம்பிச்சு தான் உங்களுக்கு அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஹார்ட்னஸ் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஆணியாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு அந்த ஸ்கின் அப்படிங்கும் போதும் ஸோ அதுவும் வந்து நல்லாவே வந்து எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை டெய்லி ஃபாலோ பண்ணாலே போதும், சரியாக ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.